IPHONE sixteen E இப்போ வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. நம்ம இப்போ அதோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆப்பிளோடைய பக்கத்துலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஐஃபோன் சிக்ஸ்டீனோட ஃபேமிலியில் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மெயினாக ரெண்டு கலரில் மட்டும் தான் இருக்குது. ஒன்று வந்து ஒயிட், இன்னொன்று வந்து பிளாக். இது வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டன்ட்டோட சேர்த்தி வருது. இந்த மொபைலோட வெயிட் நூற்றி அறுபத்தி ஏழு கிராம் தான். இதில் வந்து six point one inches display size கொடுத்துருக்காங்க. Forty eight M P two in one back fusion கேமரான்னு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா டுவெல் எம்பின்னு கொடுத்துருக்காங்க. முன்ன இருந்த எடிஷனை விட இந்த எடிஷனில் வந்து பேட்டரி லைஃப்பை நாங்கள் ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஆப்பிள் பக்கத்துலேருந்து சொல்கிறாங்க. இது கூடவே extra action button camera iPhone சிக்ஸ்டீனில் வந்துருந்துச்சு ஆக்ஷன் கேமரா சைடில், அந்த மாதிரி இதுலேயும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஏஐ ஃபீச்சர்ஸ், ஆப்பிளோட ஏஐ ஃபீச்சர்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அது பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணணும்னா ஆப்பிள் இன்டெலிஜென்ட்டே உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஆப்பிளே மேனுஃபேக்சரிங் பண்ண, ஆப்பிளே டிசைன் பண்ண மாடம் வந்து உள்ளார ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஃபைவ் ஜி நெட்ஒர்க்காக. இதில் வந்து ஏ எயிட்டீன் சிப் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்குன்னா மெயினாக கேமர்ஸ்க்காகவே இது வந்து நாங்கள் ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்மூத்தான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆப்பிள் சைட்லேருந்து. இப்போ நம்ம வந்து ஜிபி வைஸ் எவ்வளோ ப்ரைஸ்னு பார்த்துடலாம். ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிக்கு fifty nine thousand nine hundred price பண்ணியிருக்காங்க. டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபிக்கு sixty nine thousand nine hundred, five twelve ஜிபிக்கு eighty nine thousand nine hundred fix பண்ணியிருக்காங்க. இவங்க கொடுத்த கேட்டகரி வைஸ் இந்த ப்ரைஸில் ஓகேவானா எனக்கு தெரியல. இப்போ வந்து நான் வாங்குவேனான்னு எனக்கு இப்போ வந்து நீங்கள் இதை வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.